Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
செய்யப்படுகின்றன. இதனால் கூடுதல் பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் உள்ளார். சுகந்தகுமார், இது குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, பராமரிப்பு பணி காரணமாக நாளை சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் வரை 55 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்நிலையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து 23/7 முதல் 14/8/20 வரை பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதால் காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரையும் மற்றும் இரவு 12 மணி முதல் 11 மணி வரையிலும் கடற்கரையிலிருந்து தாம்பரம் செங்கல்பட்டு செல்லும் ரயில்கள் பல்லாவரம் ரயில் நிலையம் வரை, செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை செல்லும் ரயில்கள் கூடுவாஞ்சேரி வரை மட்டுமே இயக்கப்படும் என தென்மக ரயில்வே அறிவித்திருந்தது. வழித்தடத்தில் பயணம் செய்யும் பயணிகள் கருதி மாநகர போக்குவரத்து கழகம் 23/7/22 முதல் 14/8/2024 வரை மேற்குறிப்பிட்ட நேரங்களில் பல்லாவரம் வழியாக கூடுவாஞ்சேரிக்கு தற்பொழுது 60 பேருந்துகள் மூலம் 571 பயண இயக்கப்பட்டு வருகிறது என்றும், விமான நிலையம் மெட்ரோ முதல் செங்கல்பட்டுக்கு கூடுதலாக 50 பெரிய பேருந்துகளை மாநகர போக்குவரத்து கழகம் இயக்க உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
லைகா
அது மட்டுமல்லாமல் பல்லாவரம் ரயில் நிலையத்திலிருந்து பல்லாவரம் பேருந்து நிலையத்திற்கு 5 சிற்றுந்துகள் மற்றும் கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் முதல் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்திற்கு 5 சிற்றுந்துகள் இயக்கப்பட உள்ளது என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேற்குறிப்பிட்ட முக்கிய நாட்களில் பேருந்து நிலையங்களில் இருந்து அலுவலர்களை நியமிப்பது, இப்பேருந்துகள் இயக்கத்தினை கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.